எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இடையே நடைபெற்ற பனிப்போர் தொடர்ந்திருந்தால் என்னவாயிருக்கும்? வெளியான சுவாரஸ்யமான ஒரு தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலே அந்த காலகட்டத்தில் எப்படி சிவாஜியும் எம்ஜிஆரும் கொடிகட்டி பறந்தார்களோ அதே போல இயக்குனர் ஸ்ரீதரும் தன் படைக்கும் திறமையால் மக்கள் மத்தியிலே மிகவும் மதிப்பு பெற்றவராக இருந்திருக்கிறார். நடிகர்களுக்கும் இந்த பலவரான ரசிகர் கூட்டம் என்பது ஸ்ரீதருக்கும் இருந்திருக்கிறது. இவர் சிவாஜி மீது அலாதி அன்பு என்பது கொண்டிருந்திருக்கிறாராம். ஒரு சமயம் சிவாஜியை வைத்து ஸ்ரீ வள்ளி என்ற பெயரிலே படத்தை எடுக்க முயற்சித்திருக்கிறார். வள்ளியாக பத்மினியும் முருகராக சிவாஜியும் நடிக்க வைக்க ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். அந்த படத்தை இயக்கும் பொறுப்பை இயக்குனர் TR ரமணாவிடம் வழங்க முடிவு எடுத்திருக்கிறார் நமது ஸ்ரீதர். அதன் பின்னர் சிவாஜியிடம் இந்த கதையை பற்றி கூற ஏற்கனவே வேறொரு நிறுவனம் இதே வள்ளி கதையை தன்னிடம் கூறி படத்தில் நடிக்க ஒப்பந்தம் பெற்றுக்கொண்டதை ஸ்ரீதரிடம் சிவாஜி சொல்லியிருக்கிறார். சரி என்று சிவாஜியின் வீட்டிலிருந்து கிளம்பி திரும்பும் நேரத்திலே திடீரென ஒரு அமெரிக்க நாவல் கதையை அப்படியே தமிழ் எடுக்க திடீர் யோசனை என்பது ஸ்ரீதருக்கு வராரு. அதுதான் உத்தமபுத்திரன் திரைப்படம். இந்த படத்தில் சிவாஜிக்கு இரட்டை வேடம். இதை மீண்டும் சிவாஜியிடம் கூற சிவாஜி சம்மதித்து விட்டாராம். இந்த படத்தை யாரை வைத்து இயக்கலாம் என்று யோசிக்கும் நேரம் பிரகாஷ்ராவ் மனதிற்குள்ளே வந்திருக்கிறார். உடனே அவரிடம் போய் இந்த கதையை கூற அவர் சாக்காகிற மாதிரி ஒரு தகவலை கூறியிருக்கிறார். அதாவது இதே கதையை என்னிடம் வேறொரு நிறுவனம் சொல்லி இருக்கிறது, அந்த நிறுவனத்திற்கு தான் இந்த கதையை நான் இயக்கப் போகிறேன் என்று கூற ஸ்ரீதருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்திருக்கிறது. ஸ்ரீ வள்ளி கதையும் இப்படித்தான் போனது, இப்போ உத்தமபுத்திரன் கதையும் இதே நிலைமையா என்று யோசித்திருக்கிறார். இருந்தாலும் படத்தில் சிவாஜி நடிக்கிறார் என்றால் பிரகாஷ் ராவ் நம் வழிக்கு வந்து விடுவார் என்று நினைத்து இந்த படத்தில் யார் நடிக்கிறார் என்று தெரிந்தால் ஆச்சரியப்படுவார்கள் என சிவாஜி நடிக்கிறார் என சொல்ல அதற்கு பிரகாஷ் ராவ் நான் இயக்கப் போகும் படத்தில் யார் நடிக்கப் போகிறார் என்று தெரிந்து நீங்களும் ஆச்சரியப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு யார் என கேட்க எம்ஜிஆர் பெயரை சொல்ல ஸ்ரீதர் வந்த வழியே நடையை கட்டி திரும்பி சென்று விட்டார். இருந்தாலும் உத்தமபுத்திரன் படத்திற்காக ஸ்கிரிப்ட் எல்லாம் ஸ்ரீதர் முடித்து விட்டதால் அது எப்படியோ இந்த படத்தை எடுத்தே ஆக வேண்டும். மறுநாள் தினத்தந்தி பத்திரிகையில் சிவாஜியின் புகைப்படத்தோடு உத்தமபுத்திரன் படத்திற்கான விளம்பரத்தை போட்டு அதே வேளையில் எம்ஜிஆரும் அதே உத்தமபுத்திரன் விளம்பரத்திற்காக அவருடைய புகைப்படத்தோடு விளம்பரம் படுத்தினார். இதை கவனித்துக் கொண்ட திரையுலகமே இருவருக்குள் இருக்கும் இந்த போட்டி எங்கு போய் முடிய போகிறது என்ற பீதியில் இருக்க NSK தலையிட்டு எம்ஜிஆரிடம் ஸ்ரீதர் தான் ஏற்கனவே மார்டன் தேட்டர்ஸிடம் இருந்து உரிமையை வாங்கி வைக்கிறாரே, அப்புறம் என்ன அவரே அந்த படத்தை எடுக்கட்டும் என சொல்லி இருக்கிறார். நீ வேறொரு படத்தை எடுத்துக்கொள் என்று சொல்லி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாராம். அதன் விளைவாக எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் கலக்கிய படம் தான் நாடோடி மன்னன் அப்படின்னு. அப்படித்தான் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் ஒரு காலத்திலே பிரச்சனை என்பது. அதாவது பிரச்சனை என்பது பார்த்தீங்க அப்படின்னா திரையுலகை பொறுத்த வரைக்கும் சினிமாவிலே தான் பிரச்சனை என்பது எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இருந்தது தவிர மற்றபடி வெளியுலகை பொறுத்த வரைக்கும் அதாவது சினிமாவை தாண்டி அவர்களுக்குள் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இருவருமே அண்ணன் தம்பியாகத்தான் இறுதி வரைக்கும் பழகிட்டு வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.